ஷீரடியில் இருக்கும் சாய்பாபாவின் அருளினை இனி நீங்களும் பரிபூரணமாக உணரலாம். ஸ்ரீ ஷீரடி விஜயசாய்நாதா குருமூர்த்தி ஆலயம், வேதா கார்டன், ஈஸ்வரன் கோவில் பின்புறம், தென்பதி மாமண்டூர் கிராமம், மதுராந்தகம், செங்கல்பட்டு.
உச்சத்தை தொட்ட தங்க விலை, மீட்க முடியாத அடகு நகையை விற்பதற்கு இதுவே சரியான நேரம். இனியும் யோசிக்காதீங்க. உங்க தங்க நகைய அதிக விலைக்கு விற்க சிறந்த வழி Prime Gold Hub. 9840551787.
தொட்டதெல்லாமே சக்சஸ். அந்த அளவுக்கு இவங்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது.
புகழில் கை வைக்கலாம், பணத்தில் கை வைக்கலாம், செல்வாக்கில் கை வைக்கலாம். ஏதாகிலும் ஒரு விஷயத்தில் கொஞ்சம் தடைகளை ஏற்படுத்தலாம்.
12 ராசிக்காரர்களில் 2026 மிக புண்ணியம் செய்தவர்கள் நீங்கள்தான். பணமும் பட்டமும் பதவியும்.
போய் கடல்ல போய் ஸ்நானம் பண்ணிட்டு அந்த முருகப்பெருமானை வழிபட்டுட்டு பஞ்சலிங்கங்களையும் வழிபட்டு விட்டு வருகிற போது இவர்கள் வாழ்க்கை மிக பிரமாதமாக இருக்குமா.
ஒன்று அவள் டிப்ரெஷனில் போவா, இல்லை மற்றவாளை டிப்ரெஷனில் போக வைப்பா. அப்போ இந்த வருஷத்தை பொறுத்தவரை எந்த ஒரு விஷயத்தையுமே வடிவேலு சொல்கிற மாதிரி பிளான் பண்ணி பண்ணணும்.
குடும்ப வாழ்க்கையில் லாபத்தை கொடுப்பார், தன வாழ்க்கையில் லாபத்தை கொடுப்பார், எல்லா வகையிலும் முன்னேற்றத்தை தரக்கூடிய வருஷமா, அற்புதமான வருஷம். தொட்டதெல்லாம் துலங்கும் காலம் சொல்லுங்க அப்படின்னா 2026 அவ்வளவு சிறப்பாக இருக்க போது.
விருச்சிக ராசிக்கு இந்த 2026 எப்படி இருக்கும் அப்படின்னு PerungulamRamaKrishnan சார் நீங்க சொல்லுங்க.
விருச்சிக ராசிக்கு இந்த வருஷத்தை பொறுத்தவரை ஒரு பெரிய ரிலீஃப் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வந்து அர்த்தாஷ்டம சனி இந்த வருஷம் முடியறது. ஸோ குரு பார்வை இந்த வருஷம் அவங்களுக்கு ரொம்ப லக்கிலி ரொம்ப 9ல் குரு வர. ஸோ ஓடி போடணுக்கு 9ல் குரு அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி கூட நமக்கு இருக்குது. தொட்டதெல்லாமே சக்ஸஸ். அந்த அளவுக்கு இவங்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். டைவர்ஸ்டாக நிறைய படிக்கிறது, ஒரே நேரத்தில் 2 விதமான கோர்சஸ் படிக்கிறது, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது, அதெல்லாம் இந்த வருஷம் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு ராசி விருச்சிக ராசி இந்த வருஷம். 10ல் கேது இருக்கக்கூடிய ஒரு தன்மை, நிறைய ட்ராவல், குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நிறைய ட்ராவல் பண்ண வேண்டிய சில விஷயங்கள் இந்த வருஷம் அவங்களுக்கு ஏற்படலாம். வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். எப்போதுமே விருச்சிக ராசி வந்து ஒரே ஒரு பலன் தான் விருச்சிக ராசிக்கு எப்போதுமே சொல்கிறது. ஒன்று அவள் டிப்ரெஷனில் போவா, இல்லை மற்றவாளை டிப்ரெஷனில் போக வைப்பா. அப்போ இந்த வருஷத்தை பொறுத்தவரை எந்த ஒரு விஷயத்தையுமே வடிவேலு சொல்கிற மாதிரி பிளான் பண்ணி பண்ணணும். பிளானிங் இல்லாமல் இருந்ததுன்னா அவங்க கண்டிப்பாக இந்த வருஷம் மாட்டிப்பாங்க. ஆஸ் யூஷுவல் வந்து நம்ம இந்த உடல் ஆரோக்கியத்தில் அந்த 4ல் கேதுங்கிறது கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயத்தை நமக்கு சுட்டி காட்டுது.
அதே வேளையில் மிகப்பெரிய பணம் இந்த வருஷம் அவங்க ஈட்டுவாங்க. ஏன்னா தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்தை பார்ப்பதும் ஒரு சிறப்பு, தனஸ்தானாதிபதி ராசியை பார்ப்பதும் ஒரு சிறப்பு. பெரும் பணம் ஈட்டுவாங்க, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. வீடு மண்மனை யோகங்கள், அதாவது பார்க்கறதுக்கே பிரம்மாண்டமான ஒரு வீடு கட்டி இந்த வருஷம் அவங்க கிரகப்பிரவேசம் பண்ணுவாங்க. அது அவங்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பாக இருக்குது. முடிந்த வரைக்கும் நிறைய இந்த ஊர் எல்லையில் இருக்கக்கூடிய காவல் தெய்வங்கள் வழிபாடு இவங்க பண்ணிட்டு வந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
நிச்சயமா சார். சார் நீங்க சொல்லுங்க, விருச்சிக ராசிக்கு இந்த வருடம் எப்படி இருக்கு?
விருச்சிக ராசிக்கு 2026 சுபிட்சமான ஆண்டாக இருக்க போகிறது. என்ன எடுத்தோடனே எல்லா ஜோதிடரும் இதே சொல்லிட்டு இருக்கீங்க, 4 பேரும் சுபிட்சமாக சொல்லிட்டு இருக்கீங்க, அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கு இல்லையா அப்படின்னு கேட்பீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இத்தனை நாட்களும் கடந்த 2.5 ஆண்டுகளாக சனி எங்கே இருந்தார் என்பதை விட சனியுடைய பார்வை எங்கே இருந்தது? அப்போது 2.5 ஆண்டுகளாக விருச்சிக ராசினை சனி பார்த்து கொண்டிருந்தார். இப்போ அதுவே மிகப்பெரிய பாதிப்பு. சனியுடைய பார்வை வந்து கிடைச்சதுனால 2.5 ஆண்டுகளாக மிகப்பெரிய நெருக்கடி. இந்த மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா சனியுடைய பெயர்ச்சி 4ஆம் இடத்தை விட்டு 5ஆம் இடத்துக்கு போகிறார். அதே மார்ச் மாதத்தில் குரு வந்து வக்ர நிவர்த்தியாகி மிதுன சஞ்சரிக்க போகிறாரு. என்ன 10ல் குரு இருக்காரு, இப்போ 8ல் குரு இருக்காரு, இது பெரிய பாதகத்தை ஏற்படுத்துமே. ஒரே ஒரு தகவல் மட்டும்தான், 8ஆம் இடத்திற்கும் கிரகம் போயிடுச்சுன்னா அது ஆயுளில் மட்டும்தான் கை வைக்கணும்னு கிடையாது. புகழில் கை வைக்கலாம், பணத்தில் கை வைக்கலாம், செல்வாக்கில் கை வைக்கலாம், ஏதாகிலும் ஒரு விஷயத்தில் கொஞ்சம் தடைகளை ஏற்படுத்தலாம். அதே நேரத்தில் தம்பி சொன்ன மாதிரி அவர் 12ஆம் இடத்தையும் பார்க்கிறார், 2ஆம் இடத்தையும் பார்க்கிறார், 4ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போ சுகஸ்தானத்தில் இருக்கின்ற ராகுக்கு பார்த்தீங்கன்னா குருவுடைய பார்வை கிடைக்குது. அப்போது சுகஸ்தானமும் குருவுடைய பார்வையின் காரணமாக சுபத்துவம் அடைகிறது. அப்போது இந்த நிலைப்பாட்டின் காரணமாக 5ஆம் இடத்துக்கு போயிடுறாரு, சனி பார்வை விலகி போகுது ராசியை விட்டு. அந்த நிலையின் காரணமாக இந்த வாழ்க்கையில் இந்த ஆண்டு விருச்சிக ராசினருக்கு கொஞ்சம் நன்மையான ஆண்டாகவே இருக்கும். இன்னொன்று, 10ஆம் இடத்துல கேது மறந்துடக்கூடாது. அப்போ என்னன்னா, செய்து வருகின்ற தொழில் எதுவாக இருந்தாலும் சரி, இவருடைய நேரடி கண்காணிப்பு, இவர் அதை எல்லாவற்றிலுமே அது ஒரு ஆளை நம்பி ஒப்படைக்கூடாது. அதே உத்தியோகமாக இருந்தாலும் சரி, மேலதிகாரி சொல்லிட்டாரு நம்ம கையெழுத்து போட்டோம்னா போட்டிங்கன்னா சிக்கலில் மாட்டுவீங்க. இப்போ வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டுக்கு செல்கின்ற யோகம் என்பது நிச்சயமாக இந்த ஆண்டு உண்டு. இந்த ஆண்டு எல்லா வகையிலுமே 25 விட 26 மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த குரு பயிற்சி, மே மாதம் நடக்கிற குரு பயிற்சி, குருடைய பார்வை ராசிக்கு. அப்போது 5ஆம் இடத்துக்கு சனி போயிட்டாரு, குருவுடைய பார்வை பார்த்தீங்கன்னா ராசி கிடைக்குது. சனி பார்வையும் விருட்சத்துக்கு நடந்து போச்சு. அப்போது சுபிட்சமான ஆண்டாக, எல்லாவற்றையும் நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி முடித்திடக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, பொருளாதாரம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஆனால் நிச்சயமாக கவனம் வேணும்.
சார் பாலகிருஷ்ண ரெட்டி சார், நீங்க சொல்லுங்க, இந்த வருடம் விருச்சிக ராசிக்கு என்ன மாதிரியா இருக்கு?
ரொம்ப அதிர்ஷ்டம் செஞ்சவங்க இந்த 12 ராசியில் யாருன்னு கேட்டிங்கன்னா விருச்சிக ராசி தான். 12 வருஷத்துக்கு ஒரு முறை குரு வந்து உச்சம் பெறக்கூடிய இடம். 18 வருஷத்துக்கு ஒரு முறை குரு உச்சம் பெற்ற இடத்துல வந்து கேது சந்திக்கக்கூடிய இடம். ஞானகாரகனும் குருவும் சந்திக்கும் இடம். இந்த இடத்துல எல்லாரும் சொன்னாங்க, பணம் வருது, பட்டம் வருது, தொழில் வருது, சொத்து வருது, சுகம் வருது, மனைவி வருது, மக்கள் வருது, எல்லாம் வருது. 7 தலைமுறைக்கு உண்டான கர்மத்தை போகக்கூடிய மகா நேரம் இது. திருப்பியும் கிடைக்குமா? என்னுடைய வாழ்நாளில் இப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்குமா அப்படின்னா ராமேஸ்வரம், காசி, கயாக்கு இங்கே போயிட்டு மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க சார். கேதுவும் குருவும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலம், உச்சம் பெற்ற குருவோடு இங்கே இருக்கிறான் சார். பணம் சம்பாதிக்கலாம் சார், அமெரிக்கா போகலாம், ஆஸ்திரேலியா போகலாம், அமெரிக்கா அங்கே தான் இருக்கும், அடுத்த வருஷம் கூட போகலாம். ஆனால் இப்படிப்பட்ட கிரக சூழ்நிலைகள் அமையுமா? ராகு கேது மாறும்போது 7 தலைமுறையில் நீங்கள் வந்து சாந்தி செய்கிறீங்க, அவங்களுக்கு வந்து நீர் கொடுக்குறீங்க, ஆகாரம் கொடுக்குறீங்க, உங்களுக்கு நீங்களே பிண்ட பிரசாதம் வச்சுக்கிறீங்க. தானத்தில் சிறந்தது என்ன? நிதானம். அப்படிப்பட்ட காலகட்டம் இது. ஆகவே என்னுடைய அன்பு நேயர்களே, 12 ராசிகளில் 2026 மிக புண்ணியம் செய்தவர்கள் நீங்கள்தான். பணமும் பட்டமும் பதவியும் குழந்தைகளுக்கும் சந்ததிகளுக்கும் கொடுங்கள். ஆனால் உங்கள் 7 தலைமுறைக்கு தயவு செஞ்சு பிண்ட பிரசாதம் கொடுத்து தவறாமல் உங்கள் பூர்வ புண்ணிய கர்மத்தை போக்குங்கள். புண்ணியம் சேருங்கள். புண்ணியம் மிகப்பெரிய சந்தோஷத்தை உங்கள் தலைமுறைக்கு கொடுக்கும். வாழ்க வளமுடன். All the best.
Panchanathan sir, நீங்க சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் விருச்சிகத்துக்கு பாசிட்டிவா நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த பாசிட்டிவிட்டி அவங்க அப்படியே தக்க வச்சுக்கணும் அப்படின்னா அவங்க என்ன செய்யணும்?
ஆண்டு துவங்கும் போதே இந்த ஆண்டு நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் ஒரு உச்ச வீட்டில் அமர்ந்து இவர்களை பார்க்கிறான். ஆண்டு துவங்குகிற நாளன்றே அதான் நடக்குது. அவர் ரொம்ப ஒரு பாக்கியமான காலம் இவர்கள் வாழ்க்கையில் இந்த ஆண்டு வருது. அது ஒரு அத்தாட்சி. அது நம்ம ஒன்று சொல்லிட்டு போயிடுவோம், என்ன சார் ப்ரூஃப்னு கேட்பாங்க பார்த்தீங்களா, அந்த ப்ரூஃப் அது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பாக்கியவான், நினைத்த காரியங்களில் வெற்றி, ஒரு ஃபாரின் போயிட்டு வரக்கூடிய யோகம் மிகச்சிறப்பாக அமையும். அதே நேரத்தில் இவங்களுக்கு என்ன பார்த்தீங்கன்னா, இந்த சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் இந்த இரண்டாம் இடத்துல இருக்கிற போது ஒரு இவங்க பேச்சில் ஒரு கௌரவம், ஒரு பேசுகிற போதே ஒரு கௌரவத்தை எதிர்பார்ப்பாங்க, ஒரு அந்தஸ்து, ஒரு பேச்சில் ஒரு மிடுக்கு அப்படிங்கிறத இந்த ஆண்டு அவருடைய பேச்சிலேயே வெளிப்படும்.
குடும்ப வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். இந்த 4 கிரகங்கள் போய் சஞ்சரிச்சிருச்சு அந்த ரெண்டாவது ஸ்தானத்தில். குடும்ப வாழ்க்கையில் எந்த ஒரு முடிவு எடுப்பதற்கு முன்பாகவும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாலேயும் நல்ல யோசித்து இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணாங்கன்னா, இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். எந்த முடிவும் ஏற்கனவே திட்டமிட்டு முடிவு எடுக்கிறவங்க தாமா விருச்சிக ராசிக்காரங்க. எப்பவுமே எதுவுமே அவசரப்பட்டு முடிவு எடுக்க மாட்டாங்க, திட்டமிட்டு தான் முடிவு எடுப்பாங்க. அதை கரெக்டாக அவங்க ஃபாலோ பண்ணாலே போதும், ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி பாக்கியஸ்தானத்துக்கு குரு வர வரைக்கும் விலை உயர்ந்த நகைகள், பணம் இவற்றை பாதுகாப்பாக வச்சுக்கிடணும். அந்த குரு பகவான் வந்த பிறகு வெளிநாட்டு யோகம் வந்துடுது. வெளிநாட்டில் உட்காந்துக்கிட்டு நான் வேலை இழந்து தவிச்சுக்கிட்டு இருக்கேனேன்னு சொல்லக்கூடிய பல பேருக்கு நல்ல வேலை வாய்ப்பு அங்கே கிடைச்சிருது. பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு இருந்த சிக்கல்கள் விலகுது. அதே மாதிரி இந்த ஆண்டு இவங்களுக்கு வெளிநாட்டு பயணம் அமைவது மட்டுமல்லாமல் பொருளாதார ரீதியான அந்த கம்பெனிகள் நடத்துகிறாங்க பாருங்க, கார்பரேட் கம்பெனிகள், அவர்களுக்கு வருவாய் பெருகும், புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும், புதிய ப்ராஜெக்டில் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதெல்லாம் சிறப்பாக இருக்கு. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் லாபாதிபதி, குடும்ப வாழ்க்கையில் லாபத்தை கொடுப்பார், தன வாழ்க்கையில் லாபத்தை கொடுப்பார். எல்லா வகையிலும் முன்னேற்றத்தை தரக்கூடிய வருஷமா, அற்புதமான வருஷம். விருச்சிக ராசிக்கு தொட்டதெல்லாம் துலங்கும் காலம் சொல்லுங்க அப்படின்னா 2026 அவ்வளவு சிறப்பாக இருக்க போது. திருமண விஷயம் கூடி வருது, எல்லா வகையிலும் நல்ல வகையாக இருக்கு. குழந்தை பாக்கியம் கிடைக்கிது, எல்லாமே நல்லா இருக்கு. யாரை வழிபட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா, விருச்சிக ராசின்னு சொன்ன உடனே நமக்கு திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம், அதுதான் ஞாபகம் வரணும். அந்த முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும். அப்போ கடலில் போய் ஸ்நானம் பண்ணிட்டு அந்த முருகப்பெருமானை வழிபட்டுட்டு பஞ்சலிங்கங்களையும் வழிபட்டு விட்டு வருகிற போது இவர்கள் வாழ்க்கை மிக பிரமாதமாக இருக்குமா. இந்த ஆண்டு கௌரவம், புகழ், அந்தஸ்து பெருகக்கூடிய மிகச்சிறந்த யோகம் அந்த விருச்சிக ராசிக்கு வருதுமா.
நிச்சயமா சார், விருச்சிக ராசிக்கு இந்த 2026க்கான பலன்களை வந்து பிரபல ஜோதிடர்கள் சொல்லி கேட்டிருப்பீங்க. அடுத்த ராசியான தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும் பரணிதரன் சார், நீங்க சொல்லுங்க.